Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு கோலாகலமாக வெகு சிறப்பாக நடைபெற்று வரலாறு படைத்திருக்கிறது. அதாவது அந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு மக்கள் கலந்து கொண்டு இந்த முருக பக்தர்களின் மாநாட்டை சிறப்பித்திருக்கிறார்கள். இதில் ஆந்திராவின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய திரு பவன் கல்யாண் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஒவ்வொருவரும் பேசி முடித்த பிறகு ஒவ்வொரு கலை நிகழ்ச்சியோட இந்த மாநாடு நடந்து கொண்டிருந்தது. இதில் சிலிர்க்க வைத்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த மாநாடும் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடினாங்க. அதுதான் நம்மளையெல்லாம் சிலிர்க்க வச்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் அந்த மாநாட்டிற்கு வருகை தருகிறார். அந்த மாநாடே ஆர்ப்பரிக்கிறது.
அண்ணா கொஞ்சம் உடனே மேடைக்கு வந்தா நல்லதுங்கண்ணா. அண்ணே மேடைக்கு வந்துடலாமே, மேடைக்கு வந்துடலாம் ஜி. அண்ணாமலைஜி மேடைக்கு வந்துடலாம் ஜி. ஜி மேடைக்கு வந்துடலாம் நேரா. தயவு செய்து ஒரு மேடைக்கு அனுப்பி விடுங்க. அண்ணே மேடைக்கு வரலாம்.
அடுத்து அண்ணாமலை அவர்களை பேச அழைக்கிறார்கள். பேச அழைக்கும் போது இவருக்கு அறிமுகமே தேவையில்ல, இவர் பெயரை சொன்னாலே போதும் அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. உடனே மீண்டும் அந்த மாநாடு ஆர்ப்பரிக்கிறது.
நம்முடைய அடுத்ததாக பேச வரக்கூடியவர் பொதுவாக ஒருத்தர் பெருசா அறிமுகமே தேவையில்லை, பேர் சொன்னால் போதும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய அமைப்பு உறுப்பினர், தமிழகத்தில் போதும் அப்படி சொன்னா போதும் அப்படிங்கிற அந்த மாநாடு மக்கள் மத்தியில் மதிப்பிற்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அன்பு சொந்தங்களே, இந்து சொந்தங்களே,
அதில் பேசிய அண்ணாமலை அவர்கள் முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருந்தார். நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தெல்லாம் பேசியிருந்தார். அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களின் மதத்தையும் எங்களோட வாழ்வியல் முறையையும் தவறாகவோ இழிவாகவோ யாராவது பேசினா நாங்கள் ஒற்றுமையாக எழுந்து நிற்போம், திருப்பி அடிப்போம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார்.
வெறும் 0.2 விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு இனம் 4 நாடுகளோடு சண்டை போட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். 4 நாடுகளோடு. அந்த ஊர்ல இன்னைக்கு போய் நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்தை மொத்தமாக மூடி இருக்கின்றார்கள். ஹாஸ்பிட்டல் எல்லாமே கீழே கொண்டு போயிட்டாங்க, அண்டர் கிரவுண்டுக்கு. அந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள் இதற்காகத்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். என்னுடைய வாழ்வியல் முறையை யார் தவறு செய்தாலும் வாழ்வியல் முறைக்கு தொந்தரவு செய்தாலும் எதிர்த்து நிற்போம் என்று இஸ்ரேல் நாடு நின்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவை பாருங்க. நேற்று அவர்களுடைய விமானம் 37 மணி நேரம், 37 மணி நேரம் தரையிலே படாமல் பறந்து வந்து இன்னொரு நாட்டின் மீது குண்டை வீசிவிட்டு திரும்ப சென்றிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் பார்க்கிறோம். ஆனா இந்தியால ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டால் சில மனிதர்களுக்கு பிரச்சனை. அதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. எதற்காக இந்த இனம் இங்கே ஒன்றாக நிற்கிறது, எதற்காக அதனுடைய குரல் உரக்க கேட்கப்பட வேண்டும் என்று இருந்தால், நம்ம ஊர்ல மட்டும்தான் நம்முடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்து ஏப்ரல் 22ஆம் தேதி பெஹல்காம்ல நீ எந்த வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றாய், நீ ஹிந்து மதமா என்கின்ற ஒரே காரணத்திற்காக 26 மனிதர்களை தனித்தனியாக நிறுத்தி நெத்தி புட்டிலே சுற்று கொண்டு விட்டு இந்த மதம் இருக்கக்கூடாது என்று ஒருவர் நினைக்கின்றார். பதிலுக்கு பதிலாக எல்லை தாண்டி அந்த பயங்கரவாத நாட்டுக்குள்ள நம்ம போயிட்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்முடைய நாட்டுல சில பேர்த்துக்கு பிரச்சனை. நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் எப்படி நிக்கிறான் பாருங்க, அமெரிக்காக்காரர் எப்படி நிக்கிறான் பாருங்க. இன்னைக்கு இந்தியர்கள் முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம், நம்முடைய கண் முன்னால் நாம வாழக்கூடிய சம காலகட்டத்துல நாமும் எழுந்து நிற்கின்றோம். என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன், திருப்பி அடிப்பேன் என்று. அன்பு சொந்தங்களே, அதற்காகத்தான் இந்த மதுரையில முருகபெருமானுடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது.
அடுத்து அண்ணாமலை அவர்கள் பேசினது பார்த்தீங்கன்னா, எல்லாரும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், கந்த சஷ்டி கவசம்னா என்ன, கந்த சஷ்டி கவசத்திற்கு என்ன விரிவாக்கம், என்ன விளக்கம் அப்படின்றத அருமையா தெளிவா பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். கந்தனா என்ன, சஷ்டினா என்ன, கந்த சஷ்டின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத தெளிவா சொல்றாரு.
கந்த சஷ்டி கவசம். கந்தங்கிறது என்னங்க ஐயா?
நம்முடைய தொப்புள் கொடி எங்க இருக்கோ அங்கே இருந்து 2 இன்ச் கீழே வந்தீங்கன்னா நாபி கமலம் இருக்குங்க. உடம்பிலே சில இடத்துல மட்டும்தான் நம்முடைய நர்வஸ் சிஸ்டம் அங்க மட்டும்தான் போய் எண்ட் ஆகுதுங்க ஐயா, பாதங்கள்ல, கைகள்ல. அதே போல தொப்புளுக்கு கீழே 2 இன்ச்ல அது போய் நிக்குது. அதை பழைய தமிழ்ல 18ஆம் நூற்றாண்டுல சென்னிமலையில இந்த நூலை முதன் முதலாக சுப்பிரமணிய சாமிக்கு முன்னாடி ஏற்றிய பொழுது தேவராய சுவாமிகள் அவர்கள் கந்த என்று குறிப்பிட்டது நம்முடைய தொப்புள் கொடிக்கு கீழே இருக்கக்கூடிய 2 இன்ச் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி சஷ்டி. இன்னைக்கு சஷ்டி ஒரு நாளாக கொண்டாடுகின்றோம். ஆனா பழைய தமிழ்ல சஷ்டி என்றால் அது சட்டி. எப்படி அந்த தொப்புள் கொடிக்கு 2 இன்ச்சுக்கு கீழே உள்ள பாத்தீங்கன்னா அந்த பகுதி சட்டி போல இருக்கும். கந்த சஷ்டி கவசம் அப்படின்னா தொப்புள் கொடிக்கு 2 இன்ச்சுக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டி போன்ற அந்த பகுதியை பாதுகாப்பதற்காக பாடப்பட்ட ஒரு பாடலை கந்த சஷ்டி கவசம்னு சொல்றோம். இது இன்னொரு விதத்துல பாருங்க, சட்டியில் இருந்தா தான் அகப்பையில வரும், சஷ்டியில் இருந்தால் தான் அகைப்பையில் வரும். சஷ்டியில விரதம் இருக்கிறீங்கன்னா அகைப்பையிலே உயிர் உண்டாகும் என்பதற்காக சொல்லப்பட்டது. இந்த முழு கந்த சஷ்டி கவசத்துல அவ்வளவு சயின்ஸ் இருக்குதுங்க. இன்னைக்கு விஞ்ஞானத்திற்கு என்னவெல்லாம் தேவையோ எல்லாம் கந்த சஷ்டி கவசத்துல இருக்கு. அதனால்தான் நம்மை வாழ்வியல் நெறி என்று சொல்லுகின்றோம். தமிழ் மொழியிலே ஆன்மீகமும் அறிவியலும் கலந்திருக்கிறது என்று சொல்லுகின்றோம். இந்த மொழியை பிரிச்சு பார்க்க முடியாது.
இறுதியாக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே தமிழக அரசியல் வந்து மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு முன், முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பின் அப்படின்னு தான் இருக்கும் தமிழக அரசியல். ஏன்னா இந்து முன்னணி வந்து வெகு சிறப்பாக இதை செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த மாநாடை வந்து மாநாடு மாதிரியே வரலைங்க, மக்கள் அதை ஒரு திருவிழாவாக கொண்டாடிட்டாங்க. அங்கே குடும்பம் குடும்பமாக வந்து பெண்கள் ஆண்கள் எல்லாம் டான்ஸ், ஒரே டான்ஸ் தான், டான்ஸ்லாம் ஆடி கோலாகலமாக முடித்திருக்கிறார்கள். இதை நிறைய பேருக்கு இதை பார்க்கும்போது வயிற்றுல புளியை கரைச்சிருக்கும், தோல்வி பயமே உண்டாகியிருக்கும். இப்போவே திமுகவின் அமைச்சர்கள்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் போக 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 இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்கும். நிறைய சம்பவங்கள் நடக்க நடக்க இன்னும் கதறல்கள் அதிகமாகும். அதனால இனிமே கதறுவது மட்டுமே திமுகவிற்கு வேலையாக இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.